Jai Shri Krishna Chaitanya Prabhu Nithyananda Shri Advaita Gadadhara Shri Vyasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusute Devi Pranamami Haripriye. KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்காக ஒரு அருமையான krishna கதை. போரி சகி அப்படின்னா ரொம்பவும் இன்னசென்ட்டான ஒரு வெகுளியான ஒரு தோழி அப்படின்னு அர்த்தம். ஒரு முறை விருந்தாவனத்தில் krishna ஃப்ளூட்டை வாசித்தாலே எல்லா கோபிகளும் ராத்திரியில் எந்திரிச்சு ஓடி போயிடுறாங்களே, அப்படி அந்த ஃப்ளூட்டில் என்னதான் ஒரு மயக்கம் இந்த கோபிகளுக்குன்னு எல்லாருமே அங்கே பரவலாக பேசிக்கிறாங்க. வீட்டில் கோபமும் வருது. பட் எல்லாருக்குமே தெரியும் krishnaருக்கு அப்போது என்ன ஒரு 8-9 வயசு. ஸோ இந்த கோபிகள்லாம் அங்கே ஓடினாலும் ராத்திரியில் அது ஒரு தவறாக எந்த ஒரு கணவனாலையும் அதை நினைக்க முடியல. ஏன்னா ராத்திரியில் எந்திரிச்சு போகிறாங்க, அது புரியுது. ஆனால் ஏன் போனேன்னு கேட்டால் இவங்க சொல்கிறாங்க, இல்லை எங்களுக்கு அந்த இசை கேட்கும்போது krishna கூட இருக்கிற அந்த ஆனந்தம், krishna கூட நாங்கள் இந்த டான்ஸ் ஆடும்போது எங்களுக்கு கிடைச்ச அந்த இன்பம் வேறு யாருக்கிட்டையுமே எங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கு இந்த மன வாழ்க்கையே வேண்டாம், எங்களை விட்டுருங்க, நாங்கள் krishna பின்னாடியே போகிறோம் அப்படின்னு தான் எல்லா கோபியும் சொல்கிறாங்களே தவிர யாருமே எங்களுக்கு krishna வேண்டாம் அப்படின்னு அங்கே சொல்கிறதே இல்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி என்ன ஆகுதுன்னா, ராதாராணிக்கும் krishnaருக்கும் ஒரு சின்ன சண்டை வருது. அப்படி சண்டை வந்தோடனே ராதாராணி என்ன பண்ணுறாங்க, நான் ஏகாந்தமாக, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆக்சுவலாக சண்டைக்கு காரணம் கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, krishna நீ என் பக்கத்துலேயே இருந்தாலும் என் ஹிருதயத்துக்குள்ளே இருக்கிற krishna எனக்கு ரொம்ப பிடிக்குது எனக்கு. ஸோ என் ஹிருதயத்தோடு நான் அப்படியே ஒன்றி நான் அவரை ஏகாந்தமாக நான் அவரை அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக உண்மைங்க, எவ்வளோ கோயிலுக்கு போகிறேன், வீட்டில் பூஜை பண்ணுறேன், பட் இருந்தாலும் ஒரு மரத்தடியில் யாருமே இல்லாமல் சல சல சலன்னு அந்த கங்கை நதி ஓடும்போது இல்லை யமுனா நதி ஓடும்போது அது பக்கத்தில் உட்காந்து அப்படியே கண்ணை மூடி என் krishnaனை நான் அப்படியே என் சுவாசமாக அனுபவித்து அப்படியே என் கண்கள்லேருந்து கண்ணீர் வரும்போது அந்த ஒரு சுகம் என்னால் எடுத்து சொல்லவும் முடியாது, யாராலையும் அதை புரிஞ்சிக்கவும் முடியாது. அந்த அனுபவம் இருக்கிறவங்க மட்டும்தான் அதை புரிஞ்சு அது எப்பேற்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுகமான ஒரு இன்பமான ஒரு அனுபவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். அதே மாதிரி ராதாராணி சொல்கிறாங்க, krishna அதெல்லாம் நான் ஏகாந்தமாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. krishna ஏ ராதா, ஏ கிஷோரி, என் கண்ணா, என் செல்லோன்ட்டு ஓடுறாரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ராதா அம்மாவை காணோம்.
எங்கே என் ராதை, எங்கே என் ராதைன்னு தேடுறாரு. ஆனால் ராதாராணி எங்கே போய் மறைஞ்சாங்கன்னு அவருக்கு தெரியவே இல்லை. தேடிக்கிட்டே போகிறாரு. தேடி தேடி அவருக்கு கோபம் வருது. நீ பார்த்தியா ராதாவை, நீ பார்த்தியா கிஷோரின்னு ஒவ்வொருத்தட்டையும் கேட்குறாரு. எல்லாரும் தெரியலையே krishna, தெரியலையே krishna, Krishnan பின்னாடியே ஓடி வராங்க. எங்கே போய் மறைஞ்சாங்கன்னு தெரியல. அப்போ அவரையும் அறியாமல் அவருக்கு வந்து ஒரு அழுகை வருது. Krishna ருக்கு அழுகை வருது. கண்கள்லேருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்து தரையை நோக்கி அந்த பூமியில் விழுது. அப்படி விழுந்த உடனே யமுனா பொங்குது, கங்கை பொங்குது, கடலெல்லாம் பொங்குது. ஏன் யமதர்ம ராஜாவே பயந்து போகிறாராம். அங்கே உள்ளே இருக்கிற எல்லாருமே அந்த இதுக்கு முன்னாடி அந்த அடி வாங்கிட்டு அங்கே வந்து அதென்ன தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ஐயோ ஐயோ கொஞ்சம் ஜாஸ்தியாக கத்துறாங்களாம் எப்போ இருந்ததை விட. அப்படி வந்து இந்த என்டையர் பிரபஞ்சமே வந்து அந்த உஷ்ணத்தை வந்து ஃபீல் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து விழுந்த ஒரு சின்ன அந்த அவருடைய ஒரு கண்ணீருடைய ஒரு சின்ன முத்து தான் பிற்காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி சிவன் வந்து அந்த கண்ணீரை உண்டு அந்த கண்ணீருக்காக அவர் மறுபடியும் வந்து இங்கே பிறக்கிறாரு. அதாவது அவர் வந்து ஒரு அவதாரம் எடுக்கிறாரு. அதுதான் போரிசகி. என்னங்க சிவனுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் போரி சகி பொம்பளை தோழின்னு சொல்கிறீங்களேன்னு. ஆமாம், அவர் வந்து ஆணாக இருந்தாலும் தன்னை வந்து ராதாராணியோடைய ஒரு தோழியாக அவர் தன்னை தானே பாவிச்சுக்கிறாரு. இன்ஃபேக்ட் சிவன் ஒருத்தர் தான், கோடான கோடி பல தேவர்கள் கடவுள்கள் எல்லாரும் இருந்தாலும் Krishna ருடைய அந்த ராசலீலையை உள்ளே போய் அதை அழகாக மற்ற கோபிகள் கூட உக்காந்து ரசித்தது ஒரே ஒருத்தர், பரமேஸ்வரன் ஒருத்தர் தான். அவர் தன்னை கோபியாக மாற்றிக்கிட்டு, ஏன்னா அந்த இடத்துல வந்து கோபியாக இருந்தால் ஒழிய அந்த ராசலீலையில் இடம் கிடையாது, யாருமே போக முடியாது. லலிதா விசாகா ரெண்டு பேர் அவங்க அப்படியே ஸ்டாப் பண்ணுவாங்க. நீ கோபி கிடையாது, போ போ போ, உனக்கு உள்ள இடம் கிடையாது போ அப்படின்னு எல்லாருமே அமைச்சிருவாங்க. அதனால் பரமேஸ்வரன் ராதாராணி கிட்ட வந்து அப்ரூவல் வாங்கி தன்னை கோபிகாவாக மாற்றிக்கிட்டு அவரும் கோபஸ்திரியாக உள்ளே வந்து அந்த ராசலீலையை பார்த்து ரசிக்கிறாருன்னு அங்கே ஒரு பெரிய ஐதீகம், ஒரு ஸ்டோரி இருக்குது. அதனால தான் விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய கோபேஸ்வர மகாராஜ், அவருக்கு வந்து அந்த சிவலிங்கத்துக்கு கோபேஸ்வர மகாராஜின் பேர். அவரை வந்து ஒவ்வொரு வாரமும் கோபியாக வந்து அலங்காரம் பண்ணுவாங்க, பெண்ணாக அலங்காரம் பண்ணுவாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த தரிசனத்துக்கு வந்து நிறைய கூட்டம் வரும். சிவன் வந்து கோபியாக மாறுறாரு அப்படிங்கிறது அந்த ஊரில் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அங்கே மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்லேயுமே சொல்கிறேனே, எந்த ஒரு Krishna கோயில் விஷ்ணு கோயில் போகிறதா இருந்தாலும் அங்கே ஒரு சிவன் கோயில் கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக தரிசனம் பண்ணணும், அதை பண்ணாமல் வரக்கூடாது. சரி, நம்ம கதைக்கு வருவோம். ஸோ இந்த முத்தாக, இந்த கண்ணீர் முத்துலேருந்து உருவானவர் தான் இந்த போரி சக்கி. இப்போ என்ன ஆகுதுன்னா, ஊரில் வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு பேர் வந்து போலாநாத்னு வைக்கிறாங்க. ஆக்சுவலாக போலாநாத்னா சிவனுடைய பேர். அவரே தான் போலாநாத்துங்கிற பேரில் வந்து ராதாராணி மேலே ரொம்ப பிரியத்தோட வந்து போரி சக்கியாக அப்புறமா மாறுறார். சின்ன பிள்ளையிலேருந்தே அவருக்கு வந்து எதுலேயுமே நாட்டம் இல்லை. அவர் நல்லா படிக்க வச்சாலும் அவருடைய மனசு பூராவே பிருந்தாவனத்துக்கு போகணும், பிருந்தாவனத்துக்கு போகணும், அங்கே நான் ராதாராணியை பார்க்கணும். அவருக்கு வந்து ராதாராணி மேலேயே ஏக்கமாக இருக்குது. சைத்தன்ய மகாபிரபு எப்படி வந்து ராதாராணிக்காக ஏங்குனாரோ, ஆக்சுவலாக Krishna தான் சைத்தன்ய மகாபிரபுவாக வருது. எதுக்காக வராருன்னா, ராதா பாவத்தை நான் உள்ளே ஃபீல் பண்ணணும், ராதைக்கு வந்து ஏன் என் மேலே இவ்வளோ காதல்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வராரு. அதே மாதிரி இவரும் வந்து இவர் இந்த போரி சக்கியும் எப்போ பார்த்தாலும் ராதாராணியோடைய நினைப்பிலேயே இருக்கார். அப்போ என்ன ஆகுதுன்னா, வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த சின்ன வயசுலேயே என்னவன் இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி உனக்கு ஏதாவது ஒரு குரு மந்திரம் வாங்கி கொடுக்கலாம், கௌடியா மட்டில் கூப்பிட்டு போயிட்டு குரு மந்திரம்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த குரு மந்திரத்தையே அவர் ஜபிச்சுக்கிட்டு இருந்தாலும் இவர் என்னை விருந்தாவனத்துக்கு அமுச்சிடுங்களேன், எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, விருந்தாவனத்துக்கு அமுச்சிடுங்களேன் அப்படின்னே சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் முடியாது, உனக்கு குடும்பம் இருக்குது, நாங்கள்லாம் இருக்கோம், அந்த மாதிரிலாம் இப்போ பண்ண முடியாது, அதுக்கெல்லாம் வயசு வரும், சும்மா இருப்போ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பிரதரெல்லாம் அடிக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் வந்து பெரிய நல்லா சொன்னால் ரொம்ப மதிப்பாங்க. இவரை எப்படியோ கஷ்டப்படுத்தி எல்லாம் வந்து ரொம்ப இவரை ஃபோர்ஸ் பண்ணி இவரை வந்து லாயராகவும் ஆக்கிடுறாங்க. இவர் வந்து ஒரு லாயராகவும் ஆயிடுறாரு. லாயர் ஆனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஒருத்தன் வந்து கொலை செஞ்சுட்டு வருவான் இல்லையா, அப்படி ஒருத்தன் கொலை செஞ்சுட்டு வந்து இவர்கிட்ட லாயருக்காக இவர்கிட்ட வரான். இவர் வந்து அவருக்கு எல்லா வக்காலத்தெல்லாம் சைன் பண்ணி கோர்ட்டில் போய் இவர் வந்து வாதாடணும். வாதாடுறதுக்கு முன்னாடி இவன் மொத்த கதையை அவர் கேட்டுக்கணும், நோட்ஸ் எடுக்க எல்லாத்தையும் எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டதுக்கு உடனே நேராக கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டில் வந்து ஜட்ஜு முன்னாடி, ஐயா இவன் தாயா கொலை பண்ணா, அதில் வந்து எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை, ஆனாலும் பாவம் இவனை குறைஞ்ச தண்டனையாக கொடுத்து இவனை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறார். வரவனுக்கெல்லாம் கோபம் வருது, நீ என்ன மாதிரி லாயரியா, என்னை காப்பாற்ற சொல்லி உங்ககிட்ட வந்தால் நீ ஏன் எங்களை மாட்டி விடுற, போப்பா இனிமேல் உங்ககிட்ட வரவே மாட்டான் அப்படின்ட்டு எல்லாரும் வந்து இவர்கிட்ட வரதையே நிறுத்திடுறாங்க. எந்த ஒரு கேஸுமே அவர் கிடைக்க மாட்டேங்குது. இவங்க அண்ணனுக்கு இதுவே மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த காலத்தில் வந்து மகாராஜாக்கள்லாம் இருக்காங்க. அந்த மகாராஜா கிட்ட அவங்க அண்ணன் போய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, மாதிரி என் தம்பி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னொடனே மகாராஜா சொல்கிறாரு, ஒன்று பண்ணு, உன் தம்பியை வந்து என்னுடைய லைப்ரரியில் வேலைக்கு போடு, அந்த லைப்ரரியில் இருக்க புக்ஸ் எல்லாம் படிக்கட்டும், படிச்சுட்டு தர்க்கம் இருக்கும், மாதம் ஒரு முறை வந்து மகாராஜாவோட வந்து ஒரு விவாதம் பண்ணணும், அந்த விவாதத்தில் அவனை வந்து ஈடுபடுத்திக்கிறேன் நான், அவனை அனுப்பு அப்படிங்கிறாரு. இவர் அங்கே போயும் ஒரே பக்தி நூல்களெல்லாம் படித்து நிறைய கவிதைகள் எழுதி அப்படியே அழுது அழுது கவிதை கவிதையாக எழுதுறாரு. ஒரே காதல் ரசம் சொட்ட சொட்ட கவிதை எழுதுறாரு. பிருந்தாவனத்துக்கு போகணும், பிருந்தாவனத்துக்கு போகணும், பிருந்தாவனத்து மேலே எனக்கு இருக்கும் காதல் அப்படின்னு 600 பதிகத்துக்கு மேலே அவர் எழுதியிருக்காராம். நிறைய எழுதுனதாக சொல்கிறாங்க. அப்படி அவர் எழுத எழுத ராஜாவே பார்க்குறாரு, சரி இவனை இனிமேல் இங்கே வச்சா ஒன்றும் வேலைக்காகாதுன்னு சொல்லி அவங்க அண்ணனை கூப்பிட்டு பேசாமல் நான் பிருந்தாவனத்துக்கு பேக்கப் பண்ணுப்பா அப்படிங்கிறார். சரின்னு சொல்லி இவரை வந்து விருந்தாவனத்துக்கு அனுப்புகிறாங்க. அப்படி விருந்தாவனத்துக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு இவர் வந்து ராதாராணி கிட்ட சண்டை போடுறாரு, பயங்கரமாக சண்டை போடுறாரு. என்ன சண்டை போடுறாருன்னா, நான் வந்து உன்னுடைய பக்தன், உன்னை வந்து நான் குருவாக ஏற்றுக்கிட்டு இருக்கேன், நீ தான் என் குரு, எனக்கு வேறு யாருமே எனக்கு குரு கிடையாது. அப்படி நான் உன்னை குருவாக ஏற்றுக்கிட்டு இருக்கும்போது நீ எப்படி என்னை இந்த சம்சார பந்தத்தில் வைக்கிற, நீ எப்படி என்னை குடும்பத்தோடு வைக்கிற, எனக்கு எதுக்கு பொண்டாட்டி, எனக்கு எதுக்கு பிள்ளை, எனக்கு எதுலேயுமே நாட்டம் இல்லையே, என்னை கொண்டு போய் நீ சம்சார பந்தத்தில் விட்டுருக்கே, இது நியாயமா? நான் எப்போ உங்ககிட்ட வர்றது, நான் எப்போ விருந்தாவனம் வர்றது, குடு குடு கிழவனாகி என்னால் அங்கே வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு அழுகுறாரு. ஆனால் பாருங்களேன், அவருடைய மனைவிக்கு ஒரு நோய் வந்து அந்த நோயினால் அவருடைய மனைவியும் மகனும் இறந்து போகிறாங்க. ஸோ சம்சார பந்தம் ஃபுல்லாக அவருக்கு கட்டாயிடுது. எல்லாம் கட்டான உடனே ஒரு நாள் மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கிறாரு. அவங்க அண்ணன்கிட்ட போகிறாரு, இனிமேல் நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் விருந்தாவனத்துக்கு போகிறேன், என்னை யாரும் தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விருந்தாவனத்துக்கே கிளம்பிடுறாரு. அவங்களும் இதுக்கு மேலே இவனை தடுத்து எதுவும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி, சரி விருந்தாவனத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கார், நீ போய் அவர் வீட்டில் இரு, நான் வாடகை பணம் உனக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி மாதம் மாதம் வாடகைக்கு அனுப்புகிறாங்க. இவர் கொஞ்ச நாள் அந்த வீட்டில் இருக்கார். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க அண்ணன் இறந்துடுறாரு. அப்போ இவருக்கு வாடகை கொடுக்க ஆள் இல்லை. அப்போ வாடகை கொடுக்கலன்னா அந்த வீட்டில் விடுவாங்களா? இவரை வெளியில் அனுப்பிடுறாங்க. இவர் ஒரு மரத்தடியில் இருந்துக்கிட்டு, ஆக்சுவலாக வந்து விருந்தாவனத்திலேயே வந்து ஒரு கஹாவத்து இருக்குது. கஹாவத்துனா ஒரு சொல்லு இருக்குது. அது என்னென்னா, விருந்தாவனத்துக்கு வரவங்க கண்டிப்பாக பிக்ஷாம் தேகி, அதாவது உஞ்ச விருதி எடுத்து ஒருவேளை சாப்பாடாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விருந்தாவனத்தில் பிரிஜ்வாசி கிட்ட போய் எனக்கு உங்கள் வீட்டு சாப்பாடை கொடுங்கன்னு நம்ம கேட்கணுமா? ஏன்னா என்ன தான் நமக்கு அங்கே ஹோட்டல் இருக்குது, நமக்கு வசதி இருக்குது, நம்ம வாங்கிக்க முடியும், நம்மளே அன்னதானம் பண்ணுறோம், எல்லாம் இருந்தாலும் பிரிஜ்வாசி வீட்டு சாப்பாடை நம்ம கேட்டு வாங்கி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நாங்கள் விருந்தாவனம் போகும்போதெல்லாம் 2 ஊரில் நந்தகாமம், இல்லை 3 ஊரில் நந்தகாமம், பர்சானா, கோகுல், இந்த 3 ஊர்லேயுமே பிரிஜ்வாசி கிட்ட எங்கள் எல்லாருக்குமே சாப்பாடு நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லிவிடுவோம். ஸோ அவங்க வீட்டு சாப்பாடை தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ இது வந்து ரொம்பவும் வந்து ஒரு சாஸ்திரோத்தமான ஒரு அருமையான விஷயம். எங்கள் மணி ஒரு கேள்வி கேட்டார், ஏன் மேடம் நீங்கள் பாட்டு பிரிஜ்வாசின்னு சொல்லிட்டீங்க, ஜனங்களுக்கு எப்படி புரியும்? கரெக்டு. பிரஜவாசி, அதாவது விருந்தாவனத்துக்கு வந்து விரஜ பூமின்னு பேர். அங்கே தங்குற ஒவ்வொருத்தர் அங்கே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு பேர் வந்து பிரஜவாசி. அது பிற்காலத்தில் பிரஜவாசி அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அந்த ஊரில் இருக்கிற, அந்த ஊர்லேயே பிறந்து வாழ்ந்து அந்த ஊர்லேயே இருக்கிறவங்களுக்கு பேர் வந்து பிரஜவாசி. ஸோ அதே மாதிரி அவங்க வந்து அவங்க வீட்டு பொண்ணை வேற ஒரு ஊருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கவே மாட்டாங்க, அந்த ஊர்லேயே தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. இதுவும் மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் அந்த ஊரில் இருந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு துளசி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சேன். வரவே இல்லை. அவங்க ட்ரைங்கன்னு அவங்களுக்கு கோவம், என்னையே அங்கேருந்து கொண்டு வந்தேன். அப்புறம் பல முறை அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன், அம்மா என்னை மன்னிச்சிருமா, தெரியாமல் பண்ணிட்டேம்மா, தெரியாமல் பண்ணிட்டேம்மான்னு. அதுக்கப்புறம் அந்த ஊர்லேருந்து எதையும் கொண்டு வந்து இங்கே வைக்கிறது இல்லை. Because அந்த ஊரில் இருக்கிற மண், அந்த ஊரில் இருக்கிற துளசி, அந்த ஊரில் இருக்கிற கல் அங்கே தான் இருக்க ஆசைப்படுது. அதை நம்ம இங்கே கொண்டு வரதில் அர்த்தமே கிடையாது. இன்ஃபேக்ட் கொஞ்சம் மண்ணு கூட எடுத்துகிட்டு வந்து கொடுங்களேன், நிறைய பேர் என்னை கேட்டிருக்காங்க.
அந்த ஊரில் இருக்கிறது அங்கேயே இருக்கட்டும். அதுதான் அதோடைய, அதாவது அதை அழுமா, இங்கே கொண்டு வந்துட்டான், என்னை பிரிச்சுட்டியே, என் கிருஷ்ணகிட்டேருந்து என்னை பிரித்து கொண்டு வந்துட்டியே, அதை ஃபீல் பண்ணுமா. அதனால் எனக்கு அது விருப்பம் இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் அங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. ராதாராணி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய கோயிலில் இருக்கக்கூடிய குருக்களுடைய கனவுல வராங்க. இந்த ஊரில் போலாநாத்னு ஒருத்தர் வந்து மரத்தடியில் படுத்துக்கிட்டு என்னை பற்றியே நினச்சிட்ருக்காரு. அவரை வந்து போலாநாத்னே யாருக்கும் தெரியாது, எல்லாரும் அவரை வந்து போரி சக்கி அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன்னா தன்னை வந்து அவர் வந்து என்னுடைய தோழியாக அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு தன்னுடைய பேரை போரி சக்கி போரி சக்கின்னே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய பிரசாதத்தை டெய்லி கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பிருந்தாவனத்தில் வந்து ஹோலி ரொம்ப நல்லா கொண்டாடுவாங்க. அப்புறம் Krishna அந்த உரி அடிக்கிறது அதெல்லாம் ரொம்ப பெருசாக கொண்டாடுவாங்க. அப்படி கொண்டாடும்போது ஒரு கட்டை வந்து இவர் காதில், இந்த போலேநாத்துடைய காதில் வந்து அடிபட்டு அவர் காது வந்து ரொம்ப புண்ணாயிடுது, அப்படியே ரத்தம் வழியுது. பட் அவருக்கு அதோடைய ஒரு ஸ்மரணமே இல்லை. அவருடைய ஸ்மரணம், அவருடைய ஃபீலிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ராதாராணியை நான் என் வாழ்க்கையில் பார்க்கணும், என்னுடைய ஆச்சாரியரை நான் பார்க்கணும், அவங்க தான் எனக்கு குரு, நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அந்த காது புண்ணு வந்து பெருசாகி சீழ் வந்து இது வரைக்கும் ப்ளூவாகி கடைசியில் காதுக்குள்ளே புழுவெல்லாம் வர ஆரம்பிச்சிடுது. அங்கே போகிற வரவங்களாம் பார்க்குறாங்க, ரத்தம் அடைஞ்சிட்டே இருக்குது, ஐயோ ரத்தம் வரியுது போலேநாத் அப்படின்னா அவர் அதை கண்டுக்கவே மாட்டார். அப்போ இதை பார்த்து அந்த ஊரில் இருக்கிற ஒரு வைத்தியனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நிமிஷமாவது என்னை பார்க்க விடுங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பார்த்தா அவருக்கே ஷாக் ஆகிடுது. ஏன்னா அவ்வளோ ரணமாகி அவ்வளோ புண்ணாகி சீழ் வச்சு அவர் கேட்குறாரு, உனக்கு வலிக்கலையாப்பா அப்படின்னு கேட்குறாரு. இந்த ராதாராணியை பார்க்க முடியலங்கிற வலியை விட எனக்கு வேறு எந்த வலியும் தெரியலைங்க. ஏங்க நான் இவ்வளோ ஏங்குறேன், இவ்வளோ கும்பிடுறேன், ஏங்க அந்த அம்மா இன்னும் என்னை வந்து பார்க்க மாட்டேங்குது, எப்போங்க வரும் இந்த பாவியை பார்க்க அப்படின்னு அதையே தான் அவர் பேசுகிறாரு. ஸோ இவரை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, மதுரா கூட்டிகிட்டு போகிறாங்க. மதுராவில் தான் டாக்டர் இருக்கார். இது ஏன்னா இந்த கதை வந்து 80 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ராதாராணியை 80 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஒரு சாட்சி இந்த கதை. ஸோ அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை டெஸ்ட் பண்ண டாக்டர் சொல்கிறாரு, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் மதுராவில் பண்ண முடியாது, ஆக்ரா கூப்பிட்டு போய் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே ஓவர் கத்தி கத்தி அழறாரு. ஸோ வலியில் தான் அழறாராக்கும் அப்படின்னு எல்லோரும் ஓடி வந்து பார்த்தா, நான் வந்து இந்த விருந்தாவனத்தை தாண்டி வரவே மாட்டேன், விருந்தாவனத்துக்கு வரத்துக்காக நான் குழந்தையிலேருந்து நான் தவம் இருந்திருக்கேன், இப்போ நான் விருந்தாவனம் வந்திருக்கேன், இங்கேருந்து இங்கே மதுரா கூப்பிட்டு வந்ததே ரொம்ப தப்பு, இப்போ மதுராலேருந்து இன்னும் முன்னாடி கூப்பிட்டு போகிறேங்கிறீங்க, நான் வரவே மாட்டேன், என்னுடைய ராதாராணியோட இந்த விரஜபூமியை தாண்டி நான் இனிமேல் வரமாட்டேன், நான் செத்து போனாலும் போவேனே தவிர நான் வரமாட்டேன்ட்டு அடம் பிடிக்கிறார்.
அந்த டாக்டர் உடனே சொல்கிறார், சரி பரவாயில்ல, நான் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் இங்கேயே வரவழைச்சு நாளை காத்தால இவருக்கு இங்கே ஆப்ரேஷன் பண்ணிடுறேன். சரி தம்பி நீ கவலைப்படாத, நாளை காத்தால பார்க்கலாம், ஆனால் ஒரு 5 மணி நேரம் ஆகும் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு, உனக்கு நான் மயக்க மருந்து கொடுக்குறேன். ஐயோ வேண்டவே வேண்டாம், என்னால் ஒரு செகண்டு கூட என் ராதாராணியை மறந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமை எனக்கு வரவே கூடாது. நான் 5 மணி நேரம் மயக்கத்தில் இருந்தால் என் ராதாராணியை நான் எப்படி நினைக்க முடியும்? முடியவே முடியாது. நீங்கள் அப்படியே பண்ணுறதுனா பண்ணுங்கள். டாக்டர் சொல்கிறாரு, இது என்னப்பா வம்பு இது, அப்படியெல்லாம் பண்ண முடியாதுப்பா, பயங்கரமாக வலிக்கும், ரத்தம் பீறிட்டு வெளியே போகும், ஸோ வந்து நீ ஆடாமல் கொள்ளாமல் இருக்கணும், அதுக்கு உனக்கு மயக்க மருந்து கொடுத்தா தான் எங்களால் பண்ண முடியுங்கிறாரு. நீங்கள் அதெல்லாம் பற்றி கவலையே படாதீங்க, எப்போ நீங்கள் பண்ண போகிறீங்களோ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் பாருங்கள் நீங்கள் அப்படிங்கிறாரு. என்னடா இது புது மாதிரியான பேஷண்ட்டாக இருக்கேன்ட்டு டாக்டர் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி, அப்பா நான் கரெக்டாக இத்தனை மணிக்கு ஆரம்பிக்க போகிறேன் ஆப்ரேஷனை அப்படின்னோடனே இவர் சமாதி நிலைமையில் உட்காந்துடுறாரு. அவங்க காதை வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அப்படி அவர் வந்து அந்த ஆத்ம ஞானத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் டாக்டர்கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து இப்போது உள்நோக்கி நான் போக போகிறேன், நீங்கள் ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே எனக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ டாக்டர் சொல்கிறார், நான் எப்படி உனக்கு தெரியப்படுத்தணும்? ஒன்றும் இல்லை, என்னுடைய பிரிய சகி என் தோழியான ராதாராணி வந்துட்டாங்கன்னு சொல்லுங்கள், அதை மட்டும் என் காதுகிட்ட சொல்லுங்கள் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆத்மார்த்தமாக உள் நோக்கி போயிடுறாரு. டாக்டர் வந்து ஆப்ரேஷன் ஆரம்பிக்கிறாரு. ரத்தம் கொட்டுது. ஆனால் இவர் உடம்புலேருந்து ஒரு அசைவோ ஒரு கண்ணிமை கூட வந்து அசைக்கலை, அப்படியே கண்ணை மூடி. ஆனால் டாக்டர் பக்கத்தில் போய் பண்ணும்போது டாக்டருக்கு உள்ளேருந்து ஒரு குரல் கேட்குது, ஸ்ரீ ராதே ஸ்ரீ ராதே ஸ்ரீ ராதே. டாக்டர் ஆச்சரியப்படுறாரு, இந்த ஆள் ஒரு அசைவு இல்லை, எப்படி வந்து மயக்க மருந்து கொடுத்தா அசைவில்லாமல் நம்ம படுத்திருப்போமோ அதே மாதிரி இந்த ஆள் வந்து படுத்திருக்கிறாரு, அசைவே இல்லை. ஆனால் ஸ்ரீ ராதே ஸ்ரீ ராதேன்னு மட்டும் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஸோ இவங்க கம்ப்ளீட்டாக ஆப்ரேஷன் முடிக்கிறாங்க. முடித்து எல்லாம் அதுக்கு ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் உன்னுடைய ஆத்மார்த்த நண்பி கிஷோரிஜி வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே டப்புன்னு எந்திரிக்கிறாரு. என் ராதாமா எங்கே, ராதாமா எங்கன்னு விருந்தாவனத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறார். விருந்தாவனத்துக்கு ஓடி வந்து என் ராதா எங்கே, என் ராதாமா எங்கே, என்னுடைய சக்கி எங்கே, என் தோழி எங்கே, ராதா என் ஃப்ரெண்டு, ராதா என் ஃப்ரெண்டு, என் ராதா எங்கேன்னு சொல்லி அப்படியே பைத்தம் பிடிச்ச மாதிரி அலைஞ்சு திரிஞ்சு அழுது புரண்டு ரொம்ப அழுதுட்டுருக்காரு. யமுனா நதி பக்கத்தில் ராதாரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி யமுனா நதிக்கிட்ட அவர் உட்காந்து அவர் அழறதை பார்த்து பார்த்து அந்த விரகதாபத்தில் அவர் பாட்டாக பாடி பாடி அவர் அழுதை பார்க்கும்போது விருந்தாவன ஜனங்களால் அவர் அழுகையை பார்க்க முடியல. அந்த ஊரே அவருக்காக ப்ரே பண்ணுது, கிஷோரி ராதாமா தயவுசெய்து இவருக்கு தரிசனம் கொடுத்துருமான்னு அந்த ஊரே வந்து அவருக்காக வந்து ப்ரே பண்ணுது. இதுக்கு மேலேயும் தாங்க முடியாமல் ராதாராணி அவர் போய் பார்க்குறதுன்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ அவர் கண்களுக்கு நல்லா தெரியுது, ராதாமா கூட இருக்கக்கூடிய அந்த அஷ்ட சகிகள், மற்ற கோபிகள், மற்ற மஞ்சரிகள் எல்லாம் அங்கே எங்கே நடமாடுறாங்க, வராங்க. ஒருத்தர் தட்டில் பூ இருக்குது, ஒருத்தர் கையில் விசிறி இருக்குது, ஒரு தட்டில் பழம் இருக்குது, எல்லா அலங்காரங்களும் நடக்குது. ஆனால் ராதாராணி மட்டும் காணாமா, நீ மட்டும் வரலையே வரலையேன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அப்படியே அழகாக தங்கத்தேரில் krishnaரும் ராதாராணி வராங்க. வந்து இறங்கி அவர் பக்கத்தில் வந்தோடனே இவர் அப்படியே மூர்ச்சித்து போகிறாரு. மறுபடியும் அவரை எழுப்பி அவங்க பக்கத்தில் உட்காந்து, ஆமாம் எனக்காக ஏன் இவ்வளோ அழற, நான் எங்கே போயிட்டேன், உன் கூடயே தானே இருக்கேன், உன் ஹிருதயத்தில் தானே நான் இருக்கேன், நேரில் பார்த்தா தான் நான் வந்ததா அர்த்தமா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது இவர் பயங்கரமாக அழறாரு. அப்போ ஒன்றே ஒன்று கேட்குறாரு, எனக்கு வேறு எதுவும் வேணாம், ஒரே ஒரு தடவை நீ என்னை கட்டி பிடிக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவங்களும் உட்காந்து அவர் அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. ராதாராணி அந்த போலாநாத்தான அந்த போரி சக்கியை கட்டி பிடிக்கிறாங்க. அப்படி கட்டி பிடிச்ச உடனே தேவர்கள் எல்லாம் பூமழை பொழியிறாங்க. வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவர்களும் இந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்குறாங்க. எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. மேலேருந்து அப்படியே பூமாரியாக பொழியுது. அந்த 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 யமுனா நதியே ஃபுல்லாக பூ நதியாக மாறிடுது. அவ்வளோ புஷ்பங்கள் மேலேருந்து பொழியப்படுது. இவர் அப்படியே ஆனந்தத்தில் இவர் வந்து அந்த சுகத்தில் அப்படியே வந்து லயிச்சு போகிறாரு. அப்படி இருக்கும்போது ராதாராணி சொல்கிறாங்க, வா, இனிமேல் நீ இங்கே இருக்க வேண்டாம், நீ எங்களில் ஒருத்தியா எங்கள் கூடயே நீ வந்துரு. ஏன்னா எப்போ உன்னுடைய அன்பு இவ்வளோ ஒரு பவித்திரமான அன்போ, நீ இனிமேல் இந்த பூமியில் இருக்க வேண்டாம்னு சொல்லி அவரையும் மற்ற எல்லா சகிகளோடு சேர்ந்து அவரை கூட்டிகிட்டு அவங்க கோலோகத்துக்கு போகிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு அற்புதம் அந்த ஜனங்கள்லாம் பார்த்தாங்களாம். இவர் வந்து இந்த போரி சக்கி கூட போகிறத அப்படியே வந்து அவரை கீழே இருந்து அவர் மட்டும் தனியாக போகிறது, மற்ற ராதாராணி வந்ததெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியலனாலும் இவர் மட்டும் அப்படியே வானத்தில் பறந்து போகிறது அப்படியே தெரிஞ்சுதான். ஸோ எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு லீலை இது. இதை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நமக்கு நம்பிக்கை இருந்தால் நம்மளால் அந்த தெய்வத்தை பார்க்க முடியும். இன்றளவும் இந்த ஒரு தரிசனம் வந்து மிகப்பெரிய விஷயமாக வந்து விருந்தாவனத்தில் பேசுவாங்க. இந்த கதை வந்து ரெகுலராக உங்களுக்கு எல்லா புக்ஸ்லேயும் கிடைக்காது. இதெல்லாம் விரிஜ்வாசிகளுடைய கதைகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்றளவும் அந்த போலேநாத் சுவாமி, அந்த போரி சகி எந்த இடத்துல இருந்து கும்பிட்டாரு, எந்த இடத்துல ராதாராணி அவருக்கு தரிசனம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அங்கே இருக்குது. விருந்தாவனம் போகிறவங்க அதையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இன்றைக்கி ஒரு பக்தன் எப்படி வந்து ஒரு ராதாராணியை நான் பார்த்தே தீர்வேன்னு பிடிவாதம் பிடிச்சு அவன் பல ஆண்டுகள் தவம் பண்ணி எப்படி அவங்களையும் krishnaரையும் பரிபூர்ணமாக அந்த ராதாராணி ஸ்ரீ krishnaரை எப்படி பரிபூர்ணமாக பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறாரு அப்படிங்கிறதான் இந்த கதை. இந்த மாதிரி நம்மளாலலாம் இப்போ தெய்வத்தை பார்க்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். பார்த்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. கிருபானந்த வாரியார் கூட உட்காந்து முருகர் பேசுவாராம். அந்த மாதிரி எவ்வளோ கதைகள் இருக்குது. எதுக்காக நான் கிருபானந்த வாரியாரை வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறேன் அப்படின்னா, மற்றவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப முன்னாடி இருந்தவங்க. இப்போ நம்ம வந்து சொல்கிறோம், சங்கராச்சாரியர் கூட வந்து சிவன் பேசுவார், அம்பிகை பேசுவாங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து காளி மாதா பேசுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பேசின கதைகள் நிறைய இருக்குது. ஆனால் இன்றைக்கு கலியில் இப்போ நடந்த கதைகளை வந்து இப்போவும் நடக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதையை சொல்கிறேன். உண்மையிலேயே சொல்கிறேங்க, மனசுக்குள்ளே நமக்கு அன்புங்கிறது அந்த ஒரு krishna மேலேயும் ராதாராணி மேலேயும் வரும்போது நம்மளையும் அறியாமல் அந்த உருக்கம், அந்த அழுகை, அந்த சோகம், அந்த சோகத்தில் ஒரு இன்பம் எல்லாமா நம்மளை வந்து சூழ்ந்து அது ஒரு தனி சுகம். சரி, மறுபடியும் இன்னொரு நல்ல கதையோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.